பரபரப்பு நிறைந்த இன்றைய வாழ்க்கைச் சூழலில் உடலையும் மனதையும் சீர் செய்து அமைதியை தரும் யோகா கலையை கற்றுத் தருவதற்கு பல்லின மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த யோகா கலையானது மலேசியாவில் பெரும்பாலான பயிற்சி மையங்களில் ஆங்கில மொழிகளில் போதிக்கப்படும் நிலையில் நேரடியாகவும் இயங்கலை வாயிலாகவும் அதனை தமிழில் கற்பிக்கும் முயற்சியை முன்னெடுத்துள்ளது பி கே எஸ் ஐயங்கார் யோகாசலா.
தமிழ் பேசும் மக்களின் வாழ்க்கையின் ஓர் அங்கமாக இந்த யோகாவை மாற்றும் நோக்கத்துடன் அவர்களுக்காக பிரத்யேகமாக தமிழ் வகுப்பை தாங்கள் தொடங்க இருப்பதாக பி கே எஸ் ஐயங்கார் யோகசாலா தோற்றுநர் எஸ் நந்தகுமார் தெரிவித்தார்.
எல்லா வகுப்புமே வந்து ஆங்கிலத்தில் தான் நடத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா விதவிதமான ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வர்றதுனால பொதுவான மொழி வந்து ஆங்கிலமாக தான் இருக்குது. இப்போது இந்த தடவை இந்த உலக யோகா தினத்தை முன்னிட்டு முத முதல்ல தமிழில் ஒரு ஐயங்கார் யோகா வகுப்பு தொடங்கி நடத்த இருக்கிறோம். இந்த தமிழ் வகுப்பு உங்களுக்கு ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கட்டும், யோகத்தை உங்கள் வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக மாற்றுறதுக்கு.
சுமார் முன்னூறு மாணவர்கள் பயிலும் இந்த யோகா பயிற்சி மையத்தில் தற்போது பிற மொழி பேசக்கூடியவர்களே அதிகம் உள்ளதால் தமிழ் மக்களை ஈர்க்கும் வகையிலேயே தங்களின் இந்த முயற்சி அமைவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி அனுசரிக்கப்படும் உலக யோகா தினத்தை முன்னிட்டு நாளை தொடங்கி ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளையும் தங்கள் தரப்பு ஏற்பாடு செய்துள்ளதாக நந்தகுமார் குறிப்பிட்டார்.
விதவிதமான யோகா வகுப்புகள் இங்கே நடந்துட்டுருக்கு. குழந்தைங்களுக்கு, வயதானவங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு, அது இல்லாமல் புதுசாக வர்றவங்களுக்கு, இல்லை டீச்சர் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு விதவிதமான வகுப்புகள் இந்த மூணு நாட்கள் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கோம். ஏன்னா நிறைய இடத்துல இந்த உலக யோகா தினத்தை முன்னிட்டு வகுப்புகள் நடைபெறும். ஆனால் வருடத்தில் ஒரு டைமோ இல்லை வந்து ஒரு ஒரு வாரம் மட்டும் பயிற்சி செய்கிறதுல அவ்வளோ பயன் கிடையாது. அப்போது இங்கே தொடர்ச்சியாக வந்து தொடர்ச்சியாக பயிற்சி செய்யும்போது தான் அதனுடைய பயன் கிடைக்கும்.
அது மட்டுமின்றி யோகா சார்ந்த உணவு வகைகளின் அறிமுகம், அதன் ஆசனங்களை உட்படுத்திய போட்டிகள், ஒரு மாணவர் ஒரு செடி நடுதல் என பல அங்கங்கள் இணைத்து ஒரு யோகா திருவிழாவாகவே இந்த மூன்று நாட்கள் கொண்டாடப்படும் என்றும் அவர் விவரித்தார். கோலாலம்பூர் தாமான் டேசாவில் அமைந்துள்ள பி கே எஸ் ஐயங்கார் யோகசாலா மையத்தில் நடைபெறவிருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் திரையில் காணும் அகப்பக்கத்தில் தங்களை பதிந்து கொள்ளுமாறு நந்தகுமார் கேட்டுக்கொண்டார்.